முருங்கை வைத்தவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது என்ன வெறுங்கையோடு போவான் அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. முருங்கை இலையை நம்ம உணவுல அடிக்கடி பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலை இளமையோடும் ஆரோக்கியத்தோடும் வைத்துக்கொள்ள உதவுகிறது. இதை உணவில் தினமும் பயன்படுத்தக்கூடியவங்க அவங்களுக்கு வயதானாலும் குச்சி ஊன்றி நடக்க வேண்டிய தேவையில்லை. அதைத்தான் முருங்கை வைத்தவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு சொன்னாங்க. முருங்கை இலையை தினமும் சாப்பிடும் பொழுது உடலுக்கு அது பல்வேறு நன்மைகளை தருது. இது உணவுல அடிக்கடி சேர்க்கும் பொழுது ஆரோக்கியத்துடன் வாழ்ந்து வயதானாலும் சக்தியோடும் வலுவோடும் இருக்க உதவுது. ஹலோ மக்களே, இன்றைய காணொலியில் எண்ணற்ற பலன்களை உள்ளடக்கிய முருங்கைக்கீரையுடைய நன்மைகளை பற்றி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாரம்பரிய ஆயுர்வேத மருத்துவத்தில் முருங்கை மரத்தினுடைய ஒவ்வொரு பாகமும் முன்னூறு நோய்களை குணப்படுத்துவதாக சொல்லப்பட்டு இருக்குது. முருங்கை இலைகளிலிருந்து தயாரிக்கப்படும் தேநீர் சளி மற்றும் தொற்றுக்களை எதிர்த்து போராடும் என்பதற்கு ஆயுர்வேதத்தில் வலுவான சான்றுகள் இருக்கின்றது. பிஞ்சு இலைகளை நம்ம சாப்பிட்றதுனால இரத்த சோகை, இரைப்பை புண்கள் மற்றும் வயிற்றுப்போக்கு குணப்படுத்தும். இந்த இலைகளிலிருந்து தயாரிக்கப்படும் பேஸ்ட் பூச்சி கடித்தல், காயங்கள் அல்லது பூஞ்சை இது மாதிரியான சரும சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படுதுங்க. முருங்கைக்கீரை நம்ம உடலுக்கு minerals, vitamins, protein, iron, calcium இது போன்ற எண்ணற்ற கனிமங்களை அள்ளி கொடுக்கும் ஒரு முழு ஆரோக்கிய உணவு தான். முருங்கைக்கீரை உடைய ஊட்டச்சத்தை பார்க்கலாம். நம்ம நூறு கிராம் முருங்கைக்கீரை சாப்பிடும் பொழுது பாலை விட அதிகமான கால்சியமும், பசலைக்கீரையை விட மூணு மடங்கு அயன் சக்தியும், ஆரஞ்சு பழத்தை விட இரண்டு மடங்கு விட்டமின் சியும், ஒரு முட்டையை விட அதிக புரதமும் இதுல இருக்குதுங்க. கேட்கவே ஆச்சரியமா இருக்குது இல்ல? சரி நண்பர்களே, இப்போது இது சாப்பிடும் பொழுது என்னென்ன பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு டாபிக்கா நம்ம பார்க்கலாம். முருங்கைக்கீரையில் உள்ள விட்டமின் சி, விட்டமின் ஏ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. உங்களுக்கு அடிக்கடி குளிர் ஜுரம், இருமல் அல்லது ஜலதோஷம் இது மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னா வாரத்துக்கு இரண்டு முறை முருங்கைக்கீரையை சாப்பிடுங்க. உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். முருங்கைக்கீரையில் உள்ள பாலிஃபினால் மற்றும் பிளாவோனாய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரசாயனங்கள் நம்மளுடைய இதயத்தில் உள்ள பேட் கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுதுங்க. இதனால இதய நோய்கள் ஏற்படும் வாய்ப்பு குறையுது. அதோட இரத்த ஓட்டமும் சீராக அமையுது. முருங்கைக்கீரையில நம்ம மூளைக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஒமேகா த்ரீ சத்துக்கள் இருக்குது. இது நினைவாற்றலை அதிகரித்து மன அழுத்தம், தூக்கமின்மை பிரச்சனைகளுக்கு உதவுகிறது. முருங்கைக்கீரையில் உள்ள விட்டமின் ஏ நம்ம கண்களுக்கு மிகவும் அவசியமானதுங்க. இது நம்ம பார்வை சக்தியை பாதுகாக்குது. கண்ணில் உலர்வு அல்லது மங்கல் போன்ற இந்த மாதிரி பிரச்சனைகளை தடுக்குதுங்க. முருங்கைக்கீரை ஜூஸ் ஆகவோ அல்லது உணவில் நம்ம சாப்பிடும் பொழுது முடி விழுவது குறைகிறது, தோல் பிரகாசமாகுது, முகப்பரு குறையுதுங்க. அப்புறம் இதுல விட்டமின் இ, ஜிங்க், அயன் எல்லாம் சேர்ந்து நம்ம தோல் மற்றும் முடிக்கு உயிர் ஊட்டுது.
பெண்களுக்கு குறிப்பா மாதவிடாய் காலத்துல ரத்த சோகை பிரச்சனை அதிகமா இருக்கும். அவங்க முருங்கைக்கீரை சாப்பிடும் பொழுது இதுல இருக்கக்கூடிய அயன் சக்தி இதை சரி செய்ய உதவுதுங்க. தினமும் ஒரு சிறிய அளவு முருங்கைக்கீரை சேர்த்து கொண்டால் இரத்த அளவு சீராக இருக்குங்க. முருங்கைக்கீரை நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்தை அளிக்குது. கலோரி மிகவும் குறைவு தான். இது வெயிட் லாஸுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இது உடம்பில் உள்ள கொழுப்பை எரிக்க உதவுது, பசியை கட்டுப்படுத்துதுங்க. கால்சியம் நிறைந்த இந்த முருங்கைக்கீரையை நம்ம சாப்பிடும் பொழுது மூட்டு வலி, எலும்பு பலவீனம், ஆர்திரைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இதில் நல்ல நிவாரணம் இருக்குது. தினசரி உணவுல முருங்கைக்கீரை சேர்க்கும் பொழுது நமக்கு மூட்டு வலி படிப்படியாக குறையுதுங்க. முருங்கைக்கீரை ஹார்மோன் சமநிலையை பராமரிக்க உதவுது. மாதவிடாய் சீராக வரவும், குழந்தை பிறந்த பிறகு பாலூட்டும் தாய்மார்களுக்கு பாலின் அளவு கூட்டுறதுக்கும் இது பெரிதும் உதவியா இருக்குதுங்க. அதனால பழைய காலங்கள்ல பெரியவங்க பெண்களுக்கு முருங்கைக்கீரையை அடிக்கடி சாப்பிட சொல்லுவாங்க. சரிங்க, முருங்கைக்கீரை சாப்பிடும் வழிகளை நாம பார்க்கலாம். நீங்க முருங்கைக்கீரையை கூட்டு வச்சு சாப்பிடலாம், சாம்பார்ல சேர்த்து சாப்பிடலாம், அல்லது முருங்கைக்கீரையை நம்ம அடை மாதிரி கூட சாப்பிடலாம். இல்லை தோசை மாவோட சேர்த்தும் முருங்கைக்கீரை தோசையாகவும் நம்ம சாப்பிடலாம். எல்லா விதமான சூப் வகைகளிலும் நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்து சாப்பிடலாங்க. முருங்கை ஜூஸ் பிடிக்கும்னா நீங்க அப்படியும் செஞ்சு சாப்பிடலாம். ஆனா எப்போதுமே சுத்தமான இளமையான கீரையை பயன்படுத்துங்க. அளவுக்கு மீறி சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு வரலாம். கர்ப்பிணி பெண்கள், சிறு குழந்தைகள் அளவாகவே சாப்பிடணும். மிகுந்த மருந்து மாதிரி நினைச்சு தினமும் அதிகமா எடுத்துக்க கூடாதுங்க. முருங்கைக்கீரை ஒரு இயற்கை மருந்து மாதிரி நம்ம உடலை ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் வைக்கிறது. வாரத்துக்கு இரண்டு அல்லது மூன்று முறை முருங்கைக்கீரையை சாப்பிடுங்க. உடல் நலத்தில் பெரிய மாற்றம் நீங்க பார்ப்பீங்க. இதுதாங்க முருங்கைக்கீரையின் அசத்தலான நன்மைகள். நீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க அனுபவத்தை சொல்லுங்க மற்றும் நம்ம டெய்லி ஹெல்த் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி நண்பர்களே, சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.